அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இன்று நம்முடைய வீடியோவில்
அன்சில் என்ற அன்பு மகனை குறித்து நான் இன்றைக்கு பேசப் போகிறேன். வெறும் 16 வயது மட்டுமே ஆன ஒரு அன்பு மகன் இன்று நம்மோடு இல்லை, இறந்து விட்டான். அந்த அன்பு மகனின் மரணம் அனைவரையும் சிந்திக்க வைக்கும் விதமாக இருந்தது. ஏனெனில் அது ஆச்சரியமளிக்கும் வகையில் நடந்தது. மரணம் நெருங்கிய இறுதி நேரம் நான் போகிறேன், என் உம்மாவிடம் சொல்லிவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு ஷஹாதத் கலிமா கூறியவாறே இந்த உலகை விட்டு சென்று விட்டார்கள். இன்னாலில்லாஹி வாய் நாயிலேஹி ராஜியூன். அதை நினைக்கும் போதே கண்கள் கண்ணீரில் நிரம்புகிறது. இது நடப்பது எங்கு தெரியுமா? கண்மணி நபிகள் நாயகம் அடக்கப்பட்டிருக்கும் அந்த புண்ணிய பூமியில். அந்த புண்ணிய பூமியை கண் நிறைய பார்த்தவாறு மதீனாவில் வைத்து மரணம் அடைகிறார்கள். அனைத்து முஸ்லிமும் விரும்பக்கூடிய அழகான மரணம். கோழிக்கோட்டில் குன்னமங்கலம் என்னும் ஊரை சார்ந்த அன்சில் உடல் நலம் பாதிப்படைந்த சிறுவன். அந்த சிறுவனுக்கு உம்ரா செய்ய வேண்டும் என்று நீண்ட நாள் ஆசை. உடல் ஊனம் உடையவன் என்றாலும் அந்த ஆசையை சிரமம் பாராமல் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு அவருடைய மூத்த அப்பாவும் மூத்தும்மாவும் உம்ரா செல்லும் போது அவரையும் அழைத்து சென்றார்கள். ஆன்சிலுடைய ஒரு சகோதரன் முன்பே நோய் காரணமாகவே அல்லாஹ்விடம் சென்று விட்டார்கள். அன்சில் நல்லபடியாக தன்னுடைய முத்தாப்பா மற்றும் மூத்தும்மாவுடன் மக்கா சென்று சந்தோஷமாக உம்ராவை நல்லபடியாக செய்தார்கள். அதன் பிறகு அங்கிருந்து நேர மதீனா பள்ளிக்கு சென்றார்கள். அதன் பின் இரவு நேரம் மூத்தாப்பாவிடம் சொல்கிறார்கள், எனக்கு என் உம்மாவை பார்க்க வேண்டும், பேச வேண்டும், போன் செய்து கொடுங்கள். அப்போது அவர்கள் சொன்னார்கள், ஊரில் இப்போது இரவு ரொம்ப நேரம் ஆகிவிட்டது, இன்ஷா அல்லாஹ் காலையில் பேசலாம், இப்போது தூங்குமோனே. அப்போது ஆன்சில் அவர்களை பார்த்து, மூத்தாப்பா மூத்தும்மா, என் உம்மாவிடம் நான் சென்று விட்டேன் என்று சொல்லிவிடுங்கள் என்று கூறிவிட்டு சஹாதத் சொல்லியவாறே இந்த உலகை விட்டு சென்று விட்டார்கள். இதெல்லாம் சிறிதும் எதிர்பார்க்காத அந்த வயதான இருவருக்கும் என்ன செய்வதென்று தெரியாமல் நிற்க, இதை உடன் இருந்தவர்கள் உடனே ஊரில் உள்ள KMCC உறுப்பினர்களுக்கு தெரியப்படுத்தினார்கள். உடனே அவர்கள் சவுதி KMCC கவனத்திற்கு கொண்டு சென்று அன்றைக்கு இரவே அவர்கள் உடனே ஹோட்டல் அறைக்கு சென்று அங்குள்ள ஃபார்மாலிட்டிஸ்களை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், கவலைப்படாதீர்கள் என்று ஆறுதல் கூறிவிட்டு அதற்கான ஏற்பாடுகளை விரைவாக செய்து அந்த அன்புமிக்க மகனை புண்ணியம் நிறைந்த ஜன்னத்துல் பக்கியில் மறவாட செய்தார்கள். இந்த இரண்டு மகன்களை சிறு வயதிலேயே இழந்து வாழும் தாய்க்கு அல்லாஹ் பொறுமை வழங்குவானாக. கண்டிப்பாக அந்த இரு பாக்கியம் நிறைந்த மகன்களும் இந்த தாயை எதிர்பார்த்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இருப்பார்கள். நாம் இதில் இருந்த பல பாடங்கள் கற்றுக்கொள்ளலாம். நம் உண்மையாக இறைவனை நெருங்கி இறைவனின் இறை இல்லத்தையும் அவனின் தூதரான நபியையும் காண ஆசைப்பட்டால் தூரமோ நோயோ வயோதிகமோ ஊனமோ ஒரு பொருட்டல்ல. அல்லாஹ் அதை நிறைவேற்றி தருவான். உன் நிய்யத் சரியாக இருந்தால் போதும், நமக்கு அல்லாஹ் அதை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான். அல்லாஹ் நமக்கும் இதை போன்ற அழகான மரணத்தை நல்குவானாக.